சங்கீதம் 136:1 சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆக அது அப்படியாய் ஆரம்பிக்கிறது. முடிக்கும் பொழுது சங்கீதம் 136:26 சொல்கிறது, பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆக praising will multiply the grace. ஆக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் நல்லவர் என்பதை உணர்ந்து கர்த்தரை துதிங்க. பரலோகத்தின் தேவன், அவர் ராஜாதி ராஜா, மகிமையின் தேவன், அவர் மாசில்லாதவர், அவருக்கு நிகரில்லாதவர், அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை, அவர் செய்ய முடியாத ஒரு காரியம் இல்லை, அவர் என் மேல் இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரே என்று சொல்லி பரலோக தேவனை, பரலோக மகிமையிலே அவர் உட்கார்ந்திருக்கிறதை நீங்கள் உங்கள் ஆவியிலே உணர்ந்து நீங்கள் அவரை துதிக்க வேண்டும். ஆக நல்லவர் என்றும் அவர் எவ்வளவு உயர்ந்தவராய் இருந்தும் என்னை நோக்கி பார்க்கிறாரே என்பதை உணர்ந்தும் நாம் துதிக்கும் பொழுது கிருபை பெருகும். ஆக மூன்று காரியம் சொன்ன, கர்த்தரை நம்பியே வாழுங்க, கிருபை பெருகும். எவ்வளவு பெரிய வெற்றிகளிலும் தாழ்மையை தரித்து கொண்டிருங்க, கிருபை பெருகும். மூணாவது, துதித்து கொண்டே இருங்க, கிருபை பெருகும் என்று சொல்லி நான் உங்களுக்கு கர்த்தருடைய நாமத்தில் சொல்லுகிறேன். ஆக எனக்கு அன்பானவர்களே, கிருபை உங்களுக்கு போதும். இந்த வாழ்க்கையில எந்த அளவுக்கு நீங்க உயரணுமோ அந்த அளவுக்கு கிருபைக்குள்ளாக உங்களை புதைத்துக் கொள்ளுங்கள். கிருபையின் தேவனுக்குள்ளாகவே நீங்கள் வாழ பழகுங்கள். கிருபையின் தேவனுடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த கிருபை உங்கள் மேல் சூழ்ந்திருக்கும் பொழுது நீங்கள் அதிக அதிகமாய் உயர்த்தப்படுவீர்கள். நிச்சயமாக கிருபை இந்த உலகத்தை, உங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப போதுமானது. நித்தியத்திலும் அந்த கிருபை உங்களுக்கு சாட்சி கொடுக்கும். நித்தியத்திலும் அந்த கிருபை உங்களை தேவனுக்கு முன்பாக மாசற்ற பிள்ளையாக நிறுத்தும். ஆகவே கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ள அர்ப்பணியுங்கள்.